வணக்கம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ உலகில் விரிவாக அலசுறதுக்காக இன்னைக்கு நான் மட்டும் வந்திருக்கேன். உங்களுக்காகவே சேகரிச்ச இந்த குறிப்புகளை வச்சு நாம சேர்ந்து இந்த வாரத்தோட முக்கியமான அப்டேட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேள்வி. ஒரு நிமிஷம் வீடியோவை ஏஐல உருவாக்குறத தாண்டி, நீங்க ஒரு சினிமா டைரக்டர் மாதிரி ஒரு காட்சி ஓடிட்டு இருக்கும் போதே அதை ரியல் டைம்ல மாத்த முடிஞ்சா எப்படி இருக்கும்? இது வெறும் கற்பனை இல்ல. ஓப்பன் ஏஐயோட சோதனைகள் இத நோக்கி தான் போயிட்டு இருக்கு. வாங்க, இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல வீடியோ உருவாக்கம் மற்றும் டிஜிட்டல் ஆளுமைகள். ஓப்பன் ஏஐ அவங்களோட சோரா வீடியோ மாடல்ல ஸ்ட்ரீமிங் மோட் அப்படின்னு ஒன்ன ரகசியமா சோதிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து வெறும் வீடியோ கிளிப் உருவாக்குறது இல்ல. இது நிகழ்நேரம், அதாவது ரியல் டைம்ல வீடியோவை உருவாக்குறது. ஒரு லைவ் எடிட் டைம்லைன் மூலமா ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கும் போதே அதோட கேரக்டர், கேமரா ஆங்கிள், லைட்டிங்னு எல்லாத்தையும் மாத்த முடியும். இது எப்போ வரும்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்துல இதோட பீட்டா வெளியீடு வரலான்னு எதிர்பார்க்கப்படுது. ஓப்பன் ஏஐ இப்படி ஒரு பக்கம் மிரட்டினா கூகுள் சும்மா இருக்குமா? அவங்க ஜெமினி விஷன் ஸ்டூடியோன்னு ஒன்னு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து டெக்ஸ்ட் கட்டளைகள் மூலமா ஒரு முழு வீடியோவையே எடிட் பண்ண உதவும். இந்த காட்சியில மழைய வரவை அப்படின்னு சொன்னா போதும், அதுவும் ஃபோர் கே தரத்துல. சரி, வீடியோ ஒரு பக்கம் இருக்கட்டும். மெட்டா நிறுவனம் மெட்டா கேரக்டர்ஸ்னு ஒன்னு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப்ல பயன்படுத்தக்கூடிய நினைவாற்றலோட செயல்படும் ஏஐ கதாபாத்திரங்கள். நீங்க பேசுறத ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒரு உண்மையான நண்பர் மாதிரி உங்ககிட்ட இது பேசும். ஆனா இது அடையாள நகலெடுப்பு, அதாவது ஐடென்டிட்டி குளோனிங்கிற ஒரு பெரிய விவாதத்தையும் ஆரம்பிச்சு வச்சிருக்கு. சரி, இப்போ டிஜிட்டல் உலகத்துல இருந்து நிஜ உலகத்துக்கு வருவோம். ஹியூமனாய்டு ரோபோக்கள். டெஸ்லாவோட ஆப்டிமஸ் ஜென் த்ரீ டெமோ வீடியோவை நீங்க பாத்தீங்களா? போன வருஷம் தத்தி தத்தி நடந்துகிட்டு இருந்த ரோபோ இப்போ ரொம்ப வேகமா நடக்குது, ஓடுது, ஏன் துணிகளை மடிக்கிற வேலையெல்லாம் கூட செய்யுது. எலான் மஸ்க் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது விற்பனைக்கு வரும்னு சொல்றாரு. ஆனா இது வெறும் டெமோ இல்ல. ஃபிகர் ஏஐ நிறுவனம் சாம்சங் கூட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. சிப் பேக்கேஜிங் மாதிரி ரொம்ப நுட்பமான வேலைகளை செய்ய சாம்சங் தொழிற்சாலைகள்ல இந்த ரோபோக்களை பயன்படுத்த போறாங்க. ஒரு தொழிற்சாலையில இவ்ளோ பெரிய அளவுல மனித உருவ ரோபோக்கள் பயன்படுத்தப்படுறது இதுதான் முதல் முறை. இந்த விஷயத்துல இந்தியாவும் பின்தங்கல. பாரத் பாட் பிஐ, இது ஐஐடி ஹைதராபாத் மற்றும் டிஆர்டிஓ சேர்ந்து உருவாக்குன ஒரு குறைந்த விலை மனித உருவ ரோபோ. சரக்கு கிடங்குகள்ல பொருட்களை பிரிக்கிறது தான் இதோட முக்கிய வேலை. இது வந்து தொழில்நுட்பத்தை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கிற ஒரு முயற்சி. இந்தியாவின் லட்சியங்களை பத்தி பேசும்போது நாம நிச்சயமா அனைவருக்கும் ஏஐ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் மிஷனை பத்தி பேசியே ஆகணும். சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாய் முதலீடு. இதுல மூணு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்னு, நாடு முழுக்க பத்து தேசிய ஏஐ கணினி மையங்கள். இது ஏஐ வளர்ச்சிக்கான அடித்தளம். ரெண்டாவது, பதினஞ்சு லட்சம் மாணவர்களுக்கு ஜெனரேட்டிவ் ஏஐல பயிற்சி.
மூணாவது, தமிழ் உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்திய மொழிகள்ல செயல்படக்கூடிய இந்தியாவுக்கே சொந்தமான ஒரு பெரிய மொழி மாதிரிய, அதாவது எல்எல்எம் உருவாக்குறது. இது நம்ம கலாச்சாரத்தையும் தேவைகளையும் சரியா புரிஞ்சுக்கிற ஒரு ஏஐயா இருக்கும். இதோட நடைமுறை பயன்பாடுகளும் இப்ப தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போலோ மருத்துவமனையோட சஞ்சீவினி ஏஐ வெறும் அறுபது வினாடிகள்ல நோயாளியோட ரிப்போர்ட்களை ஆய்வு செஞ்சு மருத்துவர்களுக்கு உதவுது. அதே மாதிரி யூடியூப் கிரியேட்டர்களுக்கு இலெவன் லேப்ஸ் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழிகள்ல ரொம்ப இயல்பான பிரீமியம் குரல்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில எப்படி பார்க்கப்படுது? ஒரு பக்கம் பாகுபலி, லியோ படங்களோட ஏஐ ட்ரெய்லர்கள் பயங்கர வைரல். ரசிகர்கள் இப்ப படைப்பாளர்களா மாறிட்டு வராங்க. ஆனா இன்னொரு பக்கம் பெங்களூர் திருமணத்துல நடந்த டீப் ஃபேக் சர்ச்சை. மணமகன் தன் வருங்கால மனைவி நடனமாடுற மாதிரி ஒரு ஏஐ வீடியோ உருவாக்க அது பெரிய பிரச்சனையாகிடுச்சு. இது ஏஐ நெறிமுறைகள் பத்தின ஒரு முக்கியமான கேள்வியே எழுப்புது. எது எல்லை? சரி, இப்போ இந்த வாரம் நம்ம பார்த்த எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கலாம். மூணு பெரிய விஷயங்கள் நடக்குது. ஒன்னு, ஏஐ இப்போ நிகழ்நேரத்துல, அதாவது ரியல் டைம்ல செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது, அது வெறும் ஸ்கிரீனை தாண்டி நிஜ உலகத்துல ரோபோட்கள் உருவத்துல கால் பதிக்குது. மூணாவது, இந்தியா மாதிரி நாடுகள் இதை ஒரு தேசிய அளவிலான உத்தியாக கையில் எடுத்திருக்கு. உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஏஐ கருவிகள் நமக்கு எல்லா விதத்திலையும் உதவுது. இதெல்லாம் ஒரு ஸ்மார்ட் போன் மாதிரி ரொம்ப சாதாரணமாகும் போது மனித படைப்பாற்றலோட மதிப்பு என்னவாகும்? ஒரு ஏஐ உங்களுக்கு உதவினா உங்க யோசனை உண்மையிலேயே உங்களுடையது தானா? அந்த கோட்டையை நாம எங்கே வரைய போறோம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.